சார்.
அண்ணா உங்கள் பேர்,
என் பேர் அளவுக்குமார் சார்.
எந்த ஏரியாங்கண்ணா அது?
இது ஆனையிறங்கல், பூப்பாறையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வரும்.
சரிங்க. இப்போது நம்ம உரங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க, எப்படி எங்களை பார்த்து வாங்கினீங்கண்ணா?
ஆமாம் சார். YouTube இல் தான் சார் பார்த்தேன்.
சரிங்க
நம்ம ஏரியா கொஞ்சம் ஆளுகள் நிறையா வரும் சார்.
சரிங்க
YouTube இல் பார்த்துட்டு அப்படியே உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணேன் சார்.
சரிங்க.
கான்டாக்ட் பண்ணி நீங்கள் 2 தடவை தயிர் மருந்து கொடுக்க சொன்னீங்க.
ஆ
ஃபஸ்ட்டு தயிர் மருந்து கொடுக்க சொன்னீங்க, கொடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவது தயிர் மருந்து கொடுக்க சொன்னீங்க 15 நாளில். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறதுனால ரெண்டாவது கொடுத்துட்டேன்.
ம் ம்
மருந்து அடிக்கும்போது சுரக்ஷா யூஸ் பண்ண சொன்னீங்க சார். ஆனால் யூஸ் பண்ணதுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கு
சரிங்க. முதல்ல என்ன மாதிரி இருந்துச்சு, உங்களது என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, இப்போ இதை கொடுத்ததுக்கப்புறம் என்னென்ன அந்த மாற்றங்கள் வந்துச்சுங்க?
சார். இது முன்னாடி நான் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் வள்ளி வந்து முன்னாடி அரிச்சிருச்சு.
சரிங்க.
காய் வந்து காய் தெரியவே இல்லை.
ம்
சரம் இருந்துச்சு, காய் தெரியவே இல்லை. நம்ம தயிர் மருந்து கொடுத்த பிறகு இப்போ காய் தெரியுது. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
போன வட்டம் கொடுக்கும்போது இந்த காயே தெரியல.
சரி சரிங்க.
பூரா அந்த சரம் மட்டும் தெரிஞ்சிச்சு. வெயிலுக்கு மழை இல்லாமனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. காயே சுத்தமாக தெரியல. அந்த சரம் மட்டும் அடிச்சிருந்துச்சு. பூ கறி போய் ஒன்று இருந்துச்சு. இப்போ அந்த தயிர் மருந்து கொடுக்கவும் பூவும் நல்லா இருக்குது.
ம்
அந்த காய் பார்த்தீங்கன்னா இப்போயே எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போயே நல்லா வருது.
நல்லா வருது.
காயை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஆ
இதெல்லாம் கறி போனது.
சரிங்க சரிங்க. முதல்ல
முதல்ல அடித்து இந்த பூ எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா காய் தெரியும்.
சரி சரி. அதே மாதிரி பிஞ்சு இறங்கிக்கிட்டு.
பிஞ்சு இறங்கிச்சு. இந்த சரமே போயிருந்தேன்னு நினச்சேன் நான். இந்த இப்போ நெருக்கி காய் வந்து இதெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சு.
சரி சரி சரிங்க.
இந்த சரம்லாம் முன்னாடி அடிச்சது சரம்லாம் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பரவாயில்லாமல் காய் பிடிச்சிருக்கு.
சரி சரி சரி. ஆ
இந்த பார்த்தா இதெல்லாம் முன்னாடி அடிச்ச சரம்.
சரி சரிங்க.
அதுக்கு முன்னாடி வெயிலுக்கு தண்ணி இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் ஒரு மாதிரி இருந்துச்சு.
ம் சரி சரிங்க.
சரம் மட்டும் தெரியும்.
சரி சரிங்க.
இப்போ நம்ம தயிர் மருந்து யூஸ் பண்ண பிறகு காயை பார்த்தீங்கன்னா நான் அந்த சரம்லாம் போயிருந்தேன்னு நினச்சேன்.
சரி சரி சரிங்க.
ஏதோ காய் வந்திருக்கு.
இந்த அளவுக்கு வந்துடுச்சு.
ஆமாம் ஆமாம். அடுத்த தோட்டத்துக்கு நம்ம தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் காய் தெரியும் நல்லா.
ஆ அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா சரத்துலேயும் இப்போது இந்த கேப்பு இங்கே வர வர கேப்பும் குறைஞ்சிருச்சு.
ஆமாம். இந்த சரம்லாம் நான் போயிருந்தேன்னு நினச்சேன்.
சரிங்க சரிங்க.
இந்த படி சரம்லாம் வேஸ்ட்டாக தான் போயிடும்.
ம் ம்
இந்த வட்டம் மழை இழுத்துச்சா சார், பூவும் கருகி போய் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாங்க. சரிங்க. வேறு அந்த அதே மாதிரி அழுகல் சொன்னீங்க இல்லையா, அழுகல் எப்படி?
ஆமாம் சார். அழுகல் நல்லா மாறி வந்துருச்சு சார். இப்போ வர சிம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கிரீன்னஸாக நல்லா போல்ட்டாக வருது சார்.
ஆ
எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா காய் தெரியுது.
இப்போ சிம்படி ஆ
போன மாதம் இருந்ததுக்கு இந்த மாதம் காய் நல்லா ஊறி இருக்குது, காயும் தெரியுது.
மஞ்சள் பிஞ்செல்லாம் எப்படி அடிக்குதுங்களா இல்லை?
மஞ்சள் பிஞ்சை நம்ம சுத்தமாக இல்லை சார்.
ஏன்னா மற்ற அந்த பக்கத்தில் பார்த்தா அடிக்காத இடத்துல மஞ்சள் பிஞ்சு இருக்குது.
ஆமாம் சார்.
நம்ம இதில்.
நம்மளுக்கு மஞ்சள் பிஞ்சு அந்த வேலையே இல்லை சார்.
சரிங்க
சுரக்ஷா கொடுத்த பிறகு முந்தானத்து கொடுத்தேன் நான்.
சரிங்க.
பூ பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் நல்லா இருக்கு. சொன்ன மாதிரியே நல்லா இருக்கு.
சரி சரிங்க. இப்போது அழுகல் பிரச்சனையும் குறைஞ்சிருச்சு. இப்போ சிவப்பு கிழங்கெல்லாம் வந்துட்டு முதல்ல எப்படி இருந்துச்சுங்க?
மொதல் நிறையா இருந்துச்சு சார் அங்கங்கே.
ஆ
இப்போ அது இல்லை சார். இப்போ ஏதோ 1 2 தெரியுது.
இப்போது 1 2 இருக்குது.
ஆனால் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இல்லை இப்போ.
இப்போ 2 டைம் கொடுத்ததுக்கும் அதுக்கு இந்த அளவுக்கு உங்களுக்கு வித்தியாசம் இருக்குது.
ஆமாம் சார். கிரீனஸும் நல்லா இருக்குது, வர சிம்பும் நல்லா இருக்குது. இன்னும் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா சிம்பு எப்படி வரும்
சரிங்க.
இதெல்லாம் கொடுத்த பிறகு வந்த காய் தான் இருக்கும். இந்த செட்டிங்ஸ் எப்படி இருந்தது, இந்த இதெல்லாம் கொடுத்த பிறகு வந்தது காய்.
சரி சரி சரிங்க.
ஆனால் சரம் அடிச்சிருந்துச்சு.
ஆ
நான் மழை இல்லாததுக்கு இதுக்கும் போயிருதுன்னு நினச்சேன் நான். போன மாதம் ரெண்டாவது தயிர் மருந்து கொடுக்கும்போதெல்லாம் ஒன்றுமே இல்லை, சரம் மட்டும் இருந்துச்சு, காஞ்சி போய் கருகி போயிருந்துச்சு.
சரி சரிங்க. ம் ம் சரிங்க.
அந்த சரம் போயிருந்து நினச்சேன். ஆனால் அதுலேயும் காய் பிடிச்சிருச்சு தயிர் மருந்து கொடுத்த பிறகு.
கொடுத்தது பிறகு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டுன்னு நினச்சேன். இந்த பார்த்தீங்கன்னா காய் இப்போ எப்படி இருக்குங்க பாருங்க.
பெருவெட்டு வந்துருச்சு.
ஆமாம்
காயும் பெருவெட்டு வருது இல்லைங்களா?
ஆமாம். எங்கள் வீட்டில் போனோம் நாங்கள் இந்த வட்டம் அவ்வளோ முன்னாடி அடிச்சிருச்சு, ஒன்றுமே இருக்காதுன்னு.
சரி.
இந்த சிம்பு பார்த்தீங்கன்னா நல்லா போல்ட்டாக.
ஆ ஆ ஏன்னா பழைய தட்டை கொஞ்சம் சிறுத்து இருக்கு. இப்போ வர்ற சிம்பே வருங்க ஊக்கமாக வருது.
ஆமாம்.
இங்கே அங்கே ஒன்று தான், அங்கே 1 2 3.
இந்த இங்கனே 4 சிம்பு இருக்குது சார். இந்த இங்கே இது ஒன்று, இது ஒன்று, இன்னும் அந்த பக்கம்.
ஆ அதே மாதிரி நீங்கள் இப்போ 2 டைம் கொடுத்ததுக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு மாற்றம் வந்திருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார். போன வட்டம் கொடுக்கும்போது காயே தெரியலை, இஞ்சி கூட தெரியலை, சரம் மட்டும் இருந்துச்சு.
ஆ அதே மாதிரி எந்த
ஒரு மாதம் ஆச்சு நான் கொடுத்து, ரெண்டாவது தயிர் பண்ணி கொடுத்து ஒரு மாதம் ஆச்சு.
பாருங்க, மஞ்சள் பிஞ்சுங்கிறதே இல்லை. வர்றது ஊறாமே பிஞ்சு நல்லா இறங்கியிருக்கு.
ம். நான் இப்போ தான் சார் YouTube பார்த்து உங்கள் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் 2 தடவை.
சரிங்க,
எனக்கு அடுத்தடுத்து நல்லா இருக்கும் தோட்டம்.
பண்ணிடலாங்க.
இப்போ என்ன திருப்தினா, ஃபஸ்ட்டு சரந்தே இருந்துச்சு, இந்த வட்டம் முன்னாடி அடிச்சிருச்சு. போன வட்டம் மழை கூடுதல்னால சரம் முன்னாடி அடிச்சிருச்சு. ஏமா பிப்ரவரி மார்ச்சில் அடிச்சிருச்சு சரம்.
சரி சரி சரி.
அடித்து சரியான மழை பெஞ்சிருந்தால் காய் ஊறி இருக்கும். மழை இல்லாமல் ரொம்ப இதாகி சரம்லாம் கருகி போயிருந்து ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் போக வேண்டிய சரம் இந்த அதே சரத்தில் காய் பிடிச்சி வந்துட்டுருக்கு.
ம் சரம் பூரா காஞ்சிருச்சு பழைய இது. இப்போ மறுபடியும் ம் ம் தெரியுது தெரியுது.
இந்த இதெல்லாம் காஞ்சி போன தெரியுங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம மருந்து கொடுத்த பிறகு இந்த அங்கங்கன்னு போக வேண்டிய கூட சரம் நான் போச்சுன்னு நினச்சேன். ஆனால் காய் பரவாயில்ல.
ம் ம்
கொடுத்த பிறகு இந்த அளவு இந்த இது பூரா கருகி போனது தெரியுதா சார்?
தெரியுது தெரியுது தெரியுதுங்க.
கருகி போனால் நம்ம இது கொடுத்தோன்னா காய் தெரியுதுங்களா? இந்த இங்கேயே பாருங்க, இந்த இதெல்லாம் காய் பாருங்க, இதெல்லாம் போச்சு கறியிருச்சு.
தெரியுது தெரியுதுங்க.
நான் அவ்வளோதான் நினச்சேன்.
பூரா பிஞ்சு இறங்குது இல்லைங்க. ஆ
எல்லாமே பிஞ்சு இறங்கு சார். நான் வேஸ்ட்டாகுன்னு நினச்சேன், ஆனால் எல்லாம் வந்துருச்சு.
ஆ ஆ
இந்த தெரியுதுங்களா பூ கருகுனதெல்லாம் நல்லா வாடி ஒரு மாதிரி இருந்துச்சு.
தெரியுது தெரியுது. சரிங்க சரிங்க.
சரியான மழை கிடைக்காதனாலையும் இது கிடைக்காதனாலையும் நான் போச்சுன்னு நினச்சேன் போன வட்டம் கொடுக்கும்போதெல்லாம்.
ம்
இன்னும் அடுத்து வரக்கூடிய சிம்பு தான் நம்மளுக்கு பலன் நினச்சேன். ஏதோ இதளவு பரவாயில்ல கொடுத்ததுக்கு.
ஆ ஏதோ ஓரளவுக்கு நம்ம.
இல்லை நான் போச்சுன்னு நினச்சேன். ஆனால் நம்ம தயிர் வந்து கொடுத்த பிறகு காய் நல்லா தெரியுது.
சரிங்க சரிங்க.
போச்சுன்னு சொன்ன செடியும் சரமும் நல்லா காய் பிடிச்சாரு.
அதே மாதிரி நிறைய இப்போ உங்களுக்கு சரம் வெளியில் தள்ளுது இல்லைங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். நான் இதெல்லாம் போச்சுன்னு நினச்சேன், அவ்வளோதான் வராதுன்னு நினச்சேன். அப்போ அதுலேயே காய் இப்போ வந்திருக்கு பிறகு தயிர் வந்து கொடுத்த பிறகு ஊறின காய்.
சரி.
இப்போ
பழைய செடி வந்து
எனக்கு சிம்பு நல்லா வருது சார்.
சரிங்க.
க்ரீனிஷ் நல்லா இருக்குது, ஃப்ளவரிங் நல்லா இருக்குது.
சரி சரி சரிங்க.
நான் இப்போ யூஸ் பண்ண நீங்கள் சொன்ன மாதிரி இருக்குது. இப்போ என்னை பயன்படுத்துவாங்க சார்.
சரிங்க.
பக்கத்து இடத்துல இப்போ நான் பண்ணுற பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுற இது பண்ணுற இப்போயும் துத்தடி சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதுவுமே பண்ணுறதில்ல சார் சொல்கிற கேட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், இன்னும் பண்ண போகிறேன்.
ஆ,
நான் அதனால தான் மாதம் மாதம் வந்து பாருங்கள் சார் எனக்கு அடுத்ததுன்னு சொல்லுவேன்.
பண்ணிடலாம். இப்போது
நீங்கள் சொல்ல நம்பி தான் நான் அழுகல் மருந்து கொடுக்காம இருக்கேன். ஏன்னா இன்னுமே இந்த மழை காலம் இது வரைக்கும் பரவாயில்ல, இது மேலே அப்படி நல்லா இருக்கணும்.
இப்போ இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கு இப்போ சொல்கிறீங்களே, இப்போ பக்கத்தில் வந்து இப்போ துத்தம் சுண்ணாம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த வரும்போது பார்த்தீங்கன்னா சுத்த சுண்ணாம்பு இப்போயே அடிச்சிட்டாங்க.
இப்போ ஆனால் அந்த செடி எப்படி தெளிவாக இருக்குது, நம்மளது எப்படி தெளிவாக இருக்குது?
நம்ம தெளிவாக இருக்குது சார்.
இப்போ நீங்கள் ஒரு பொலி தானே அந்த எல்லையில் அவங்களோட காட்டில் நீங்களே பார்த்தீங்களா, மஞ்சள் பிஞ்சு அந்த சரம் இதுக்கும் நம்மளோடதுக்குமே நிறையா.
ஆமாம் ஆமாம் சார்.
அதுக்கு இருக்க சிம்பு ஊக்கத்துக்கும் நமக்கு இருக்க சிம்பு ஊக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கானே.
ஆமாம் ஆமாம் சார். அது நல்லா தெரியும், நீங்களே பார்த்தாலே தெரியும்.
அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்னா நாங்கள்.
நான் கரெக்டாக நவம்பரில் கொடுத்தேன் சார் ரசாயன உரம்.
சரிங்க. ஆ
அதுக்கடுத்து போன வருஷம் இந்த வீடியோ பார்த்து இந்த வருஷம் வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கரெக்டாக மார்ச் 22ஆம் தேதி ஃபஸ்ட்டு தயிர் மருந்து கொடுத்துட்டு ஏப்ரல் 4ஆம் தேதி ரெண்டாவது தயிர் மருந்து கொடுத்தேன்.
சரிங்க சரிங்க
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்கறனால 15 நாளைக்கு ஒரு தான் நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னீங்க.
சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க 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 ஆமாம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுக்கறனால ரெண்டாவது கொடுத்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி சுரக்ஷாவும் முந்தானத்தை அடித்தேன்.
சரி சரி.
ஃப்ளவரிங் பார்த்துங்க எப்படி இருக்குன்னு.
இப்போது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு 2 தயிர் மருந்து கொடுத்துட்டீங்க ஏப்ரல், இப்போ வந்து மே, இப்போ ஒன்றும் கொடுக்கல.
ஆமாம் சார். இப்போ இந்த பட்டத்தரை எடுத்துகிட்டு என்பிகே 3வது ரவுண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டீங்க, அதை கொடுக்கலான்ட்டு சார்.
ஆ, கொடுத்துக்கலான்ட்டு. ஆமாங்க. இப்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது வேர்கள், அதே இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜல்லி வேர்லாம் நல்லா அடிக்குது நம்ம இதில்,
ஆ
தெரியுதுங்களா? இங்க பாருங்க, புது வேர். இந்த புது வேரில் பூரா ஜல்லி வேர் ஓடுதுங்களா?
ஆமாம் ஆமாம்.
பாருங்க. இப்போ இந்த வேர் எங்கே இருக்குதுங்க? இதே இதை வந்து பக்கத்துலேயும் தோண்டுவோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
ஆ பாருங்க.
அப்படியே இருந்துச்சு சார், ஒரு ஃபோட்டோ எடுத்து.
இப்போ இந்த புது வேர்களில் ஏதாவது உங்களுக்கு அழுகல் தெரியுதான்னு பாருங்க.
ஆ இல்லை இல்லை இல்லை.
இதான் இது பழைய வேர், இப்போ இது புது வேர்.
ஆ
இந்த புது வேரில் பாருங்க எவ்வளோ ஜல்லி ஜல்லி வேர் ஓடுது, நல்லா வேர்கள் வருது வருது வருது. இந்தாருங்க, எவ்வளோ வேருங்க.
ஆ
இப்போ வேர் கம்ப்ளைண்ட்டு, அதே மாதிரி வேர் வந்து அடிக்காமல் இருந்தால் தான் நமக்கு வந்து காய் ஊறுறது, இந்த பூ கொட்டுறது எல்லாத்துக்கும் காரணம்.
சரி
அப்படியே வாங்க நம்ம பக்கத்து அதுலேயும் பாருங்கள், இதே வேர் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம வேருக்கும் அந்த வேருக்கும் பார்க்கலாம்.
சரி. இந்த
இவ்வளவு தட்டைக்கு எத்தனை சிம்பு அடிச்சதுக்குன்னு நீங்கள் எப்படின்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.
சிம்பு கம்மியாக தானே சார் இருக்குது.
ஆ
இந்த சரண்யா பார்த்தாலே தெரியும். நம்ம இதில் காய் இறங்குனதுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம காய் எப்படி தெரிச்சிருக்கு, இது எப்படி.
ம் அதே மாதிரி இதில் கொஞ்சம் மஞ்சள் பிஞ்சுகளும் அடிச்சிருக்கு. இதுலேயும் வேர் பார்ப்போம். இது பாருங்க, அதில் இருந்த வேருக்கு இதில் இருக்கிற வேருக்கு வித்தியாசம் தெரியுதுங்களா?
ம்
இதில் பார்த்தீங்களா, இதுலேயும் புது வேர் ஓடி இருக்குது, ஆனால் அழுகல்.
லாஸ்ட்டில் முடிஞ்சிருச்சு.
இந்தா இங்கே அழுகல்,
ம்
இந்த பாருங்க, இந்த இதுலேயும் அழுகல். இப்போ நம்மளது வேரோட்டம் எவ்வளோ நீளமாக இருந்துச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த ஈரத்துக்கு எல்லா பக்கமும் புது வேர்கள் வரும், ஆனால் வர்ற வேர்கள் இங்கே வருங்க பூரா அழுகல் வேர். இப்போ தான் இதான் இங்கே நல்ல வேர் வருது. இந்த வேர் நல்லா இருந்தால் தான் இங்கே காய் ஊறுறது, நல்லா பூ ட்ராப் ஆகாமல் இருக்கிறதெல்லாம் நடக்கும். இப்போ நம்மளது தோணுனதுக்கு இங்கே தோணுனதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? இது பாருங்க, பூரா வேர் டேமேஜ். இதா ஃபிசேரியம் இங்கே பாருங்க. இப்போ நீங்கள் வந்து இதுக்கு சிஓசி துத்தம் இதெல்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் இந்த பிரச்சனை
ம் காய் பிடிச்சிருக்குது பாருங்க. நம்ம காய் இந்த பக்கத்தில் இது அதுதான் நம்ம.
அதுக்கு இதுக்குமே உங்களுக்கு இதுக்கு கெமிக்கல்.
இங்கே பாருங்க காய் எப்படி செட்டிங்ஸ் இருக்குது, நம்ம செட்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ
இதே மாதிரி காய் தான் சார் நம்ம இருந்துச்சு. இப்போ நம்ம இதில் காய் எப்படி இருந்துச்சு, இதே எப்படி இருந்துச்சு பாருங்க.
சரிங்க சரிங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சொரிய பாருங்க.
இதுக்கும் அவங்க சிஓசி
சிஓசி துத்தம் 4 வாரம் கொடுத்துருக்காங்க. நம்மள சொறி தெரியாது, இதில் சொறி தெரியும்.
ஆ சொறி தெரியுது.
பூ பார்த்தீங்கன்னா இது வந்து இளங்கால் சார்.
ஆ
அப்படி பார்த்தா இளங்கால். இந்த வருஷம் தான் பலனே கொடுக்கக்கூடிய செடி.
ஆ
இவங்க வந்து தண்ணிலாம் நல்லா வத்தா தண்ணி 4 வாரம் கொடுத்துருக்காங்க. சொரியை பாருங்கள், ஃப்ளவரிங் பாருங்கள், நம்ம ஃப்ளவரிங்க்கு இதுக்கு எப்படின்னு பாருங்கள்.
இதில் மஞ்சள் பிஞ்சு.
மஞ்சள் கொஞ்சம் இங்கே பாருங்கள் ஃபுல்லாக
ஆ நிறைய மஞ்சள் பிஞ்சு.
காயும் செட்டிங்ஸ் பாருங்க எப்படி நம்மளுக்கு இதுக்கு இங்கே பாருங்க,
ஆ
இந்த இங்கே பாருங்க நம்ம செடி சரத்துக்கும் இதுக்கும் பாருங்க டிஃப்ரெண்ட். இத்தனைக்கு இவங்க 4 வாரம் கொடுத்துருக்காங்க. இவங்க நம்ம பண்ண முடியாது.
4 ஓரம் அது இல்லாமல் துத்தம் சுண்ணாம்பு
எந்த இப்போ பார்த்தாங்கன்னா சுத்த சுண்ணாம்பு கொடுத்துருக்காங்க.
ஆ இப்போ அடிச்சு, இப்போ அப்பவும் கூட
ஃபுல்லாக அந்த கொடுத்துருக்கு.
அட்வான்ஸ்
அடிச்சிருக்காங்களே.
இப்போதான் அடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க,
இந்தா நம்ம சரத்துக்கும் இந்த இதுக்கும் பாருங்க.
தெரியல.
நம்ம செட்டிங்ஸ் எப்படி இருந்துச்சு சார்? இப்போ கடைசி அங்கே எடுத்தது இது பாருங்க.
ம் ம் ஆமாங்க.
இந்த பாருங்க, இது பூரா மஞ்சள் பிஞ்சு தானே. சொறி மஞ்சள் பிஞ்சு. இந்த சொறி சொறி கூட குறைய இருக்குது. நம்மது அதளவு சொறி இல்லை சார். நம்ம சொறியே இல்லை இல்லை சார்.
ஆ
இந்த சரத்தை பாருங்களேன், எத்தனை சொறி.
நமது காய் சைனிங்கு இதெல்லாம் இருந்தது.
நம்மது காய் சைனிங் பாருங்க, சொறிக்காயை பாருங்க.
ஆ.
நம்மதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் பாருங்க. பூ ஃப்ளவரிங் காமிச்சு. இது இளங்கால் செடி, நம்மது பழைய செடி, 10 வருஷ செடி. இது வந்து 2வது வருஷ செடி. 2வது வருஷ செடிக்கும் நம்மது பழைய செடிக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன அப்படியே இருந்தால் இதுக்கு அப்படி இங்கே வாங்க, நம்மது இங்கே வாங்க. அப்படியே காயை பாருங்க, சொறி இருக்காது, ஒன்று இருக்காது, சரம் அப்படியே இருக்குன்ட்டு காயை பாருங்க, எவ்வளோ இப்படி பாலிஷாக இருக்கும்.
ம் ஓ, இதுக்கு 4 உரம், கெமிக்கல் மருந்து. இப்போது நம்மளுது இந்த டைம் வந்து அது பண்ணாமல் பண்ணியிருக்கோம். இப்போ இது உங்களுக்கே இப்போ நீங்களே சொல்கிறீங்களே, இதில் சொரிக்காய் பூவு சரியாக இல்லை.
ஆமாம்,
இப்போது இப்படி தான் விவசாயிகள் வந்து உங்களுக்கு நிறையா உரம்தான் வந்து நல்லபடியாக வேலை செய்யும்னு சொல்லி போட்டு போட்டு தான் இப்போ நீங்கள் சொருக்கி நிறையா மருந்து.
அதில் பார்த்தீங்கன்னா நம்மள சொறி ஒன்று கூட இருக்கு.
இப்போ நீங்கள் சொரிக்காக ஏதாவது மருந்து அடிச்சிங்களா இல்லை?
ஆஹா, சுரக்ஷா தான். இப்போ மருந்துன்னு பார்த்தா இதுதான் சார்.
ம் ம்
ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் போக மாட்டேன். போன வட்டம் புறப்பன பாஸ் அடிச்சு சுரக்ஷா சேர்த்தேன். இந்த வட்டம் எக்காரஸ் சுரக்ஷா.
ம் சுரக்ஷா இதுக்கே சொரியும் இல்லை, ஃப்ளவரிங் உங்களுக்கு நல்லா எடுக்குது.
அவ்வளோ சொறி இல்லை, எதுவுமே இல்லை. ஆமாம் ஆமாம். ஃப்ளவரிங் முந்தானத்து எங்கள் அப்பா சொல்லிட்டு போனேன், எப்பா அதை அடித்ததுக்கு இன்றைக்கி எப்படி இருப்பாங்க, வந்தோன்னே பார்த்து பூ நல்லா ஜில்லுன்றதுன்னு சொல்லிட்டு.
ஆ இப்போ இதுதாங்க வித்தியாசம். நீங்கள் அதாவது இப்போ இது நல்லானா கூட கொஞ்சம் உரம் கொடுக்கணும்னாலும் கொடுத்துக்கலாம். அதெல்லாம் நம்மளது கூட வந்து உரம் கொடுக்கறதுனாலும் கொஞ்சம் தேவைப்பட்டால் கொடுக்கலாம். நல்லா இருந்தால் இதுவே போதும்.
இதே போதும் சார்.
அதாவது அது வந்து உங்களோட விருப்பம். இப்போ மெயினாக நம்மளது வந்து அழுகல் இல்லாமல் புது சாரம், புது உங்களுக்கு சிம்பு.
இந்தா அங்கேயும் சிம்பு பாருங்கள், நம்ம இதுலேயும் சிம்பு பாருங்க.
சரி, இன்னும் இப்போ 2 டைம் பயன்படுத்தியிருக்கோம். இன்னும் 2 டைம் பயன்படுத்துவோங்க.
சரிங்க சார், சரி.
அடுத்தடுத்து பயன்படுத்திட்டு எப்படி இருக்குது, அதே மாதிரி எவ்வளோ எடை வருது அப்படிங்கிறது.
இப்போ நீங்கள் பாருங்கள் சார், கரெக்டாக இப்போ மே 30 20 30 இன்னைக்கு.
ம்
நான் அடுத்து தயிர் மருந்து கொடுத்து கரெக்டாக அடுத்த ஒரு மாதம் கழிச்சு நான் கூப்பிட்றேன்.
ஆ வர்றேங்க
அப்பையும் பாருங்கள், இப்பையும் பாருங்கள், எனக்கு அடிக்கடி வந்து பாருங்கள்.
கட்டாயம். இப்போ நம்ம அடுத்து பண்ணுவோம், எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சரிங்க சார், கண்டிப்பாக வாங்க, அடுத்து பார்க்கலாம் சார்.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
சரி, ரொம்ப நன்றி.